கடந்த ஓராண்டுக்கு முன்பு நம்ம தமிழக முதல்வர் அறிவிச்சிருந்தார் சட்டப்பேரவையில், பதினெட்டு மாதங்களில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் என்ன ஆனது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒரு வருடத்திற்கு முன்பு என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டு மாதங்களில் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விதி எண் நூற்றி பத்தின் கீழே அறிவிச்சிருந்தார். அதில் வந்து டிஎன்பிஎஸ்சி, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலியமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களும், டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமாக பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது பணியிடங்களும், அதுக்கப்புறம் மருத்துவ தேர்வு மூலமாக மூணாயிரத்தி நாற்பத்தி ஒரு, சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் யூனிஃபார்ம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதன் மூலியமாக ஒரு ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து அறிவிச்சிருந்தார். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில். ஓகேங்களா? கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கில் அறிவிச்சிருந்தார். ஒரு வருடம் நிறைவு ஆகிவிட்டது, பன்னெண்டு மாதங்கள் முடிந்து விட்டது. ஓகேங்களா? ஸோ பதினெட்டு மாதங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் அந்த மீதி இருக்கக்கூடிய ஆறு மாதங்களில் எலெக்ஷனே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.